நீதிமொழிகளின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 8வது வசனம் வாசிங்க.
துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம்.
ம் ம் அப்போ நான் ஊக்கமா ஜெபம் பண்ணலாம், நான் கர்த்தருக்கு காத்திருக்கலாம். ஆனா செம்மையானவனா என் உள்ளம் இல்லாம இருந்தா, என் இருதயத்துல தூய்மை இல்லாம, என் இருதயத்துல பாவம் இருக்குமே, ஆனா உங்க ஜெபம் கேட்கப்படாது. அப்ப என்ன செய்யணும்? நான் நல்லவன் இல்ல ஆண்டவரே, நான் நல்லவன் இல்ல ஆண்டவரேன்னு சொல்லி அந்த இருதய சுத்தத்துக்காக ஜெபம் பண்ணணும். இது எல்லாம் வச்சுட்டு எனக்கு அதை தாரோம், எனக்கு இதை தாரோம்னா ஜெபம் கேட்கப்படாது. 2 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 3வது வசனத்துல நீங்க வாசிக்கும் போது எசேக்கியா ராஜா சொல்வார், உம்முடைய வழிகள்லாம் நான் நடந்தேன் ஆண்டவரே. வாசிங்க.
ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான்.
ம் ம் ம்
எசேக்கியா மிகவும் அழுதான்.
பாருங்க, செம்மையானவருடைய ஜெபம் கேட்கப்படும். அப்ப உங்க ஜெபம் கேட்கப்படணும்னா நீங்க தேவனுக்கு பயந்து நடக்கணும். இனி கள்ளத்தனமா, அந்தரங்கமா, ரகசியமா பாவத்தை செய்துட்டு இங்க வந்து மட்டும் என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கலன்னு சொல்லி கள்ள கண்ணீர் வெடிச்சேன்னா தேவ கோபம். வேதம் சொல்லுது, நீ செம்மையானவனா இருக்கு. இங்க எசேக்கியா ராஜாவுக்கு மரணம் தான் முடிஞ்சு போச்சு. அப்படி ஒரு வியாதி வரும்போதே அவர் எப்படி சொல்லி ஜெபம் பண்றாரு தெரியுமா? ஆண்டவரே, நான் ஒரு ராஜா, நான் ராஜாவா இருந்தா பல மனைவிகளை வச்சுக்கிடலாம், பல அநியாய கேடுகளை வைக்கலாம், பல தீங்குகளை பண்ணலாம். ஆனா அப்படிப்பட்டவன் இல்லை. என் தேவனுக்கு பயந்தேன். நான் ராஜாவா இருந்தாலும் உமக்கு முன்பாக நான் ஒரு அடிமை போலதான் வாழ்ந்தேன். எப்படி? மன உத்தமமாய் நடந்தேன், உண்மை உள்ளவனா இருந்தேன். என்னை தேவன் அந்த ஸ்தானத்துல வச்சாரு, நான் அவருக்கு பயந்து உண்மை உள்ளவனா இருந்தேன். உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன். அதனாலதான் அவர் அழுதார் என்றுக்கு அந்த அழுருக்கு உடனே பதில் கிடைச்சு. ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, ஏய் உன் வீட்டு காரியத்தை ஒழுங்கு பண்ணு, நீ சாவ போறான்னு. அவரு அந்த முற்றத்துக்கு சொல்லிட்டு முற்றத்துக்கு போறதுக்கு முன்னாடி தேவன் மறுபடி வாக்கு வந்துட்டு நீ 15 வருஷம் இன்னும் இருப்பாரு. காரணம் என்ன தெரியுமா? செம்மையான இது. இப்ப புரிஞ்சுக்கிடுங்க, ஏன் உங்க ஜெபம் கேட்கப்படல? யாருடைய ஜெபம் கேட்கப்படும்? செம்மையான இருதயம் இருந்தா. நீதிமொழிகளின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 29வது வசனம் சொல்லுது, நீதிமான்களுடைய ஜெபம் கேட்கப்படும். வாசிங்க வாசிங்க.
துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமா இருக்கிறார், நீதிமானின் ஜெபத்தையோ கேட்கிறார்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீதிமான்களுடைய ஜெபத்தை தேவன் கேட்கக்கூடியவரா இருக்கார். அப்போ உங்களுக்குள்ள பாவம் இல்லாம இருக்கணும். இல்ல எனக்குள்ள பாவம் தான் இருக்குன்னா அது முதல்ல போகிறதுக்காக ஜெபம் பண்ணணும். அதை மறுபடியும் உங்க கூட காரியங்கள் வாய்க்க பண்ண பிறகு மறுபடியும் செய்யக்கூடியவங்களா இருக்கக்கூடாது. விடுறீங்க, விட்டதா இருக்கணும், மறுபடியும் எடுக்கக்கூடாது. இல்லைன்னா உங்களுடைய உள் இருதயங்களை ஆராயக்கூடிய தேவன் அது கள்ளத்தனம் பிடிச்ச இருதயங்கிறத அறிஞ்சு உங்களுடைய ஜெபத்தை கேட்கவே மாட்டார். 145வது சங்கீதம் 19வது வசனம் வாசிங்க. அங்க தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்குன்னு சொல்லப்பட்டு வாசிங்க.
அவர் தமக்கு பயந்தவருடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார்.
அப்ப யாருக்கு ஆண்டவர் செவி கொடுப்பார்? அதாவது வேத வசனம் ஒரு காலம் பொய்யாக சொல்றாரு, நீ ஜெபம் பண்றியா, உன் பக்கத்துல இருந்து உன் ஜெபத்தை கேட்பேன், உடனே பதில் தருவேன். யாருக்கு தெரியுமா? ஆண்டவர் யாருமே இல்ல, சாத்தான் பாவம் செய்ய தூண்டுறான், ஆனா நான் எனக்கு ஜீவனுள்ள தேவன் இருக்கிறார், நான் பாவம் செய்ய மாட்டேன்னு சொல்லி வாழ்றேனே, அப்படிப்பட்டதான மனுஷனுக்கு.
யாருக்குமே தெரியாது லஞ்சம் வாங்கினா, யாருக்குமே தெரியாது சின்ன சின்ன தப்பு பண்ணுனா, யாருக்குமே தெரியாது. இல்ல, என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார், அந்தரங்க பாவமானாலும் சரி வெளியரங்கமான பாவம் அவருக்கு தெரியும் சொல்லி அவருக்கு பயந்து ஒரு மனுஷன் தீமையான சகலத்தையும் விட்டு, அங்க போனா சரிப்பட்டு வராது, அந்த ஆள்கிட்ட பேசினா சரிப்பட்டு வராது, எல்லாத்துக்கும் விலகி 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 உலகத்தாருடைய பார்வையில வாழ தெரியாதவேன்னு சொல்லி சிலர் சொல்லுவாங்க. யார் தெரியுமா? தேவனுக்கு பயப்படக்கூடியவன், ஆண்டவருக்கு பயப்படக்கூடியவன். அந்த மனுஷனுக்கு ஜெபம் கேட்கப்படும். ஏன்? அவன் தேவனுக்கு பயப்படுகிறான். அதனால சகல பொல்லாத வழியை விட்டு, சகல பொல்லாத ஜனங்களையும் விட்டு அவன் தேவனுக்கு பயந்து நடக்கிறதுனால அவன் ஆண்டவரேன்னு சொல்லி கண்ணீரோட கேட்கும்போது அங்கு விடுதலையை கொடுக்கிறார். 1 யோவான் 3:22 வசனம் வாசிங்க. கற்பனைகளை கை கொள்ளுகிற ஜெபம் சொல்லப்பட்டு வாசிங்கள்.
அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்கிறோம்.
ம் ம் அப்ப வேதம் என்ன சொல்லுது? சும்மா கேட்ட ஒண்ணும் கிடைக்காது, சும்மா காத்திருந்தா ஒண்ணும் கிடைக்காது. வேதத்துல ஏகப்பட்ட கற்பனை இருக்கு. இதை பார்க்காத, இப்படி செய்யாத, பொய் பேசாத, பொய் சாட்சி சொல்லாத, கற்பனை கை கொள்ளும். அடுத்து என்ன? அவருக்கு பிரியமானது. உங்களுக்கே தெரியும், உங்களுக்கே தெரியும் இது சரியில்லை. ஆனா மனசாட்சியை கொன்னு இருதயத்தை கல்லாக்கிட்டு சுய லாபத்திற்காக சில கீழ்த்தரமான காரியங்களை உங்களை அநேகர் செய்றீங்க. அது உங்களுக்கு தெரியும் இது தேவனுக்கு பிரியமில்லாதது. இதெல்லாம் நடப்பிச்சுட்டு அப்புறம் கஷ்ட நஷ்டம் வரும்போது ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிடுறீங்க தெரியுமா? உங்க ஜெபம் கேட்கப்படாது. கற்பனைகளை கை கொள்ளணும். உங்களுக்கு தெரியும் இது தேவனுக்கு பிரியம், அதை மட்டும்தான் செய்யும். இது தேவனுக்கு பிரியம் இல்லை, அதை விடணும். அப்படிப்பட்ட ஒரு மனநிலைமைக்குள்ள வந்து நீங்க அழுது பாருங்க, உங்க ஜெபம் அப்படியே கேட்கப்படும்.